இன்றைக்கு நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அன்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த காட்டு தர்பார் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மானுடைய ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும் என்று இன்றைக்கு நாள் ஒன்றுக்கு 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உண்ணாமல் உறங்காமல் இந்த 2 கோடி தொண்டர்களுக்காக இன்றைக்கு அல்லும் பகலும் அயராமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய எண்ணத்தை நாம் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கழக தொண்டனும் நிறைவேற்ற வேண்டும், ஈடேற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மானுடைய மறைவுக்கு பின்னால் இந்த இயக்கம் இருக்குமா இருக்காதா, இந்த இயக்கத்தை மிகப்பெரிய ஒரு ஆளுமை உள்ள தலைவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்தி வந்தார்கள். அந்த இருபெரும் தலைவர்களும் இறந்து விட்டார்கள். அதிமுக ஒரு மாலுமில்லாத கப்பல், அது கரை சேருமா சேராது என்றெல்லாம் ஏளனம் பேசிக் கொண்டிருக்கிற மத்தியிலே இன்றைக்கு அப்படிப்பட்ட நடுக்கடலில் இருந்த அதிமுக என்ற கப்பலை இன்றைக்கு அது ஒரு சிறப்பான மாலுமியாக இன்றைக்கு பொறுப்பேற்று சிந்தும் சிதறாமல் அந்த கப்பலை இன்றைக்கு கரையை ஏற்றி சேர்த்தவர் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார். அவரை நாம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக மீண்டும் ஆட்சி கட்டிலே அமர வைக்க வேண்டும். 4.5 ஆண்டு காலம் புரட்சித் தலைவர் அம்மானுடைய மறைவுக்கு பின்னால் சிறப்பான முறையிலே ஆட்சி நடத்தியவர் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார். 4.5 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி நடத்தியதை இன்றைக்கெல்லாம் மக்கள் நினைத்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். வெயிலின் அருமை நிழலிலே தெரியும் என்று சொல்வார்கள். அதுபோல இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியினுடைய அருமை இன்றைக்கு மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சியிலே இன்றைக்கு மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வர வேண்டும் என்று இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இன்றைக்கு முடிவெடுத்திருக்கிறார்கள். ஆக இந்த தருணத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஒவ்வொருவரும் நாம் பயன்படுத்தியாக வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் வெற்றி பெறுவதற்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும் எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும்.
கடுமையாக களப்பணியாற்ற வேண்டும். இன்றைக்கு மு.க. ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. மின் கட்டணத்தை உயர்த்திவிட்டார், சொத்து வரியை உயர்த்திவிட்டார், பால் விலை உயர்ந்து போச்சு, அத்தியாவசிய பொருட்கள் விலைவாசி உயர்ந்து போச்சு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போச்சு, பெண்களுக்கு குறிப்பாக பாதுகாப்பு இல்லை. 9 வயது சிறுமி முதல் இன்றைக்கு 6 வயது சிறுமி முதல் 60 வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் பலாத்காரத்திலே பாதிக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு நாடே கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. மாணவர்களை ஏமாற்றியிருக்கிறார், இளைஞர்களை ஏமாற்றியிருக்கிறார், நெசவாளர்களை ஏமாற்றியிருக்கிறார், விவசாயிகளை ஏமாற்றியிருக்கிறார், அனைத்து தரப்பு மக்களை ஏமாற்றி இன்றைக்கு அவருடைய குடும்பம் இன்றைக்கு கோடி கோடியாக இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. 2011 சட்டமன்ற தேர்தல் எதை நோக்கி நாம் வெற்றி பெற்றோமோ அன்றைக்கு 2G spectrum ஊழல் வழக்கிலே 1,76,00,000 ஊழல் செய்ததால் 2026 நாம் ஆட்சியை பிடித்தோம். அதே நிலைமை நம்மளுக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மதுபான ஊழல் வழக்கிலே இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு 40,000 கோடி இன்றைக்கு மு.க. ஸ்டாலினுடைய குடும்பம் கொள்ளையடித்திருக்கிறது. இன்றைக்கு நாட்டு மக்களுக்கெல்லாம் இன்றைக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது. அந்த 2011 என்ன நடந்ததோ அதுதான் 2026 தேர்தலிலே மகத்தான வெற்றி பெறுவது அண்ணன் எடப்பாடியார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதையெல்லாம் மறைப்பதற்காக, இதையெல்லாம் திசை திருப்பதற்காக மு.க. ஸ்டாலினும் அவனுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினும் நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் மும்மொழி கொள்கை என்ற பெயரிலே திசை திருப்புகிறார்கள். ஒரு பக்கம் வக்ஃபு திருத்த சட்டத்தை வைத்து இஸ்லாமிய மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். கச்சத்தீவு தேர்தல் வந்தால்தான் அவங்களுக்கு கச்சத்தீர்வு ஞாபகம் வரும், கச்சத்தீர்வை வைத்து திருப்புகிறார்கள். மீண்டும் நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்கிறோம், நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறோம் என்று இன்றைக்கு மக்களை திசை திருப்புகிறார்கள். கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றாமல் இன்றைக்கு மக்களை எப்படியாவது திசை திருப்பி இன்றைக்கு கோடி கோடியாக கொள்ளையடித்து வைத்திருக்கிற பணத்தை வைத்து மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்று மு.க. ஸ்டாலின் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். அவருடைய பகல் கனவை நாம் முறியடிக்க வேண்டும் என்றால் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும், இருக்கக்கூடிய பூத்களிலே பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் கடுமையாக நாம் பணியாற்ற வேண்டும், ஓயாமல் உழைக்க வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தல் வரை கடுமையாக உழைக்க வேண்டும். இன்றைக்கு கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் பொறுப்பிலே இல்லாதவர்களுக்கு, 40 வயதுக்கு கீழே இருக்கிறவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, துடிப்பாக இயக்கத்திற்கு பணியாற்றக்கூடியவர்களுக்கு திமுகவை ஓட ஓட விரட்டி அடிக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் பூத் கிளையிலே பதவியை கொடுங்கள். அதுவும் பொறுப்பாளரும் மாவட்ட செயலாளரும் நேரடியாக சென்று ஒவ்வொரு பூத் கிளையினுடைய நிர்வாகிகளை பார்த்து தேர்வு செய்து அவர்களுக்கு பதவி கொடுத்து தேர்தல் பணியிலே அவரை ஈடுபட செய்யுங்கள் என்று ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு அண்ணன் மாவட்ட பொருளாளரும் மாவட்ட பொறுப்பாளரும் நானும் உங்களை நேராக பூத் கிளையிலே இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிறவர்களை நேரடியாக நாங்கள் சந்திக்கிறோம். இங்கே பூத் கிளையிலே பொறுப்பேற்றவர்களுக்கு என்ன வேலை என்று சொன்னால், இருக்கக்கூடிய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர், நிர்வாகிகள், நகர கழகத்துடைய நிர்வாகிகள், மாவட்டத்துடைய நிர்வாகிகளோடு சேர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வட்டக்கழகத்தினுடைய நம்முடைய கிளையிலே பொறுப்பேற்றக்கூடிய நிர்வாகிகள் இந்த வாக்காளர் பட்டியலை நீங்கள் சரிபார்க்கணும். இறந்தவர்கள் எத்தனை பேர், வெளியூர் போகிறவர்கள் எத்தனை பேர், இதையெல்லாம் வாக்காளர் பட்டியலை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். நம்முடைய குடும்பத்திலே யாராவது வாக்காளர்களை சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் சேர்க்க வேண்டும். 18 வயது பூர்த்தி அடைந்த இருந்தவர்களை நாம் டிசம்பர் மாதம் வரைக்கும் சேர்க்கலாம். ஆகவே நம்முடைய குடும்பத்திலே இருக்கிறவர்கள் 18 வயசு பூர்த்தி அடைந்தால் உடனடியாக நீங்கள் வாக்காளர் பட்டியலை சேர்க்கணும். அந்த வேலை பணியை இருக்கக்கூடிய பூத் கிளையினுடைய நிர்வாகிகள், வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள் எல்லாம் சேர்ந்து பணியாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மு.க. ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிற அந்த கொள்ளைக்கார ஆட்சி, அராஜக ஆட்சி, அலங்கோல ஆட்சி, மக்களிடத்திலே நீங்கள் தெளிவாக பிரச்சாரம் மேற்கொள்ளணும். பெண்களாக இருந்தால் பெண்களிடத்திலே போய் சொல்லணும். இங்கே இருக்கக்கூடிய பேரூராட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் குறிப்பாக சொத்து வரி உயர்ந்திருக்கிறது, மின் கட்டணம் உயர்ந்திருக்கிறது, பால் விலை உயர்ந்திருக்கிறது, எல்லாத்தையும் நீங்கள் பெண்களிடத்திலே எடுத்து சொல்லணும். அது மட்டுமல்ல, அவர் ஒரு தேர்தல் நேரத்தில் ஒரு வாக்குறுதி கொடுத்தார். பேரூராட்சியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஊராட்சியில் இருக்கிற பெண்கள் எப்படி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் செய்கிறார்களோ அதே திட்டத்தை நான் பேரூராட்சிக்கு கொண்டு வருவேன் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, இனிமேலும் நிறைவேற்றப் போவதும் இல்லை. 4 வருடமாக அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணி செய்த பெண்களுக்கே இதுவரை அவர்களுக்கு ஊதியம் கொடுக்காமல் இருக்கிறார். ஆகவே இதையெல்லாம் நாம் பெண்களிடத்திலே நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். மாணவர்கள் குறிப்பாக இன்றைக்கு நான் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் கல்வி கடனை நான் ரத்து செய்கிறேன் என்று சொன்னார். மாணவர்கள் எல்லாம் ஏமாந்து வாக்களித்தார்கள். ஆனால் கல்வி கடனை ரத்து செய்யவில்லை. நீட் தேர்வை நான் ரத்து செய்கிறேன் என்று சொன்னார். நீட் தேர்வை ரத்து செய்யவில்லை. மாணவர்கள் எல்லாம் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துவிட்டார் மு.க. ஸ்டாலின். இதையெல்லாம் மாணவர்களாகி நீங்கள் மாணவர்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும். இளைஞர்கள், இன்றைக்கு இளைஞர்களுக்கு நான் ஆட்சிக்கு வந்தவுடனே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு துறையிலே 3,50,000 பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. நான் ஆட்சிக்கு வந்தவுடனே அந்த 3,50,000 பேருக்கு அரசு வேலை தருவேன் என்று இளைஞர்களை ஏமாற்றினார். தரவில்லை.
வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரவில்லை. 10 லட்சம் பேருக்கு இளைஞர்களுக்கு தனியார் துறையிலே வேலைவாய்ப்பு வாங்கி தருகிறேன் என்று சொன்னார். எதுவுமே செய்யல. இளைஞர்களை ஏமாற்றிருக்கார். இதையெல்லாம் நாம் இளைஞரிடத்திலே நீங்கள் கொண்டு போக வேண்டும். நல்லா பிரச்சாரம் பண்ணணும். தைரியமா சொல்லுங்க, அடுத்த ஆட்சி அதிமுக ஆட்சி தான். அண்ணன் எடப்பாடியார் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்னு மக்கள் கூடுகிற இடத்துல, குறிப்பாக திமுக காரன் கூடுற இடத்துல மார்த்தட்டி சொல்லுங்கள். பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம். ஒன்று நீங்களும் பயப்பட தேவை. உடனே நர்ஸை கூட்டோன்னு உங்களாண்ட ஓடி வந்துடுவார். அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆகவே நீங்கள் எல்லாம் கடுமையாக உழைக்க வேண்டும். கடுமையாக உழைத்தோம் என்று சொன்னால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றியை எந்த கொம்பாதி கொம்பு வந்தாலும் தடுக்க முடியாது. சோதனையான காலத்திலே கூட இந்த இயக்கத்துக்கு சோதனையாக வந்தபோது, நாம் இந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தபோது 22 தொகுதி நம்முடைய தமிழ்நாட்டிலே நின்றுது. 22 சட்டமன்ற இடைத்தேர்தலை நிற்கும் போது நம்முடைய 9 பேர் அதில் வெற்றி பெற்று அண்ணன் எடப்பாடியாரை மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நாம் ஆக்கினோம். அதிலே சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியும் நாம் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆக அரக்கோணம் என்றைக்குமே நம்ம அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறோம். சோளிங்கர் சோதனையான நேரத்தில் வெற்றி பெற்ற தொகுதி நம்முடைய அதிமுக தொகுதி. ஆகவே வரும் தேர்தலில் 2 தொகுதியும் நாம் வெற்றி பெற்று அண்ணன் அந்த வெற்றிக்கனியை அண்ணனிடத்திலே கொடுத்து பத்திரமாக எடுத்து போய் அண்ணன் எடப்பாடியாரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அதற்கு நாம் எல்லாம் களப்பணி ஆற்ற வேண்டும். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய பூத்து நிர்வாகிகள் ஏதோ வந்தாங்க போனாங்கன்னு என்று இருக்காமல், இங்கே இருக்கக்கூடிய பூத்து நிர்வாகிகளுக்கெல்லாம் மாவட்ட செயலர் நானே உங்களுக்கு வந்து சால்வை போட்டிருக்கிறேன். இந்த பாக்கியம் இருக்கிற கிளை செயலர்களுக்கு கிடைக்கல, நகர பொருளாளருக்கு கிடைக்கல, மாணவணி செயலாளருக்கு கிடைக்கல, யாருக்குமே நகர அவைத்தலைவருக்கு கிடைக்கல, நகர செயலருக்கே கிடைக்கல. நகர செயலருக்கே நான் இது வரைக்கும் போட்டது கிடையாது, அவர் தான் எனக்கு போட்டுங்கிறார் எல்லாம். ஆனால் மாவட்ட செயலாளர் நான் உங்களுக்கு சால்வை போட்டிருக்கிறேன். அது பரமசிவம் கழுத்தில் இருக்கிற பாம்பு மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு. ஆகவே நீங்கள் இதை போட்டுக்கொண்டு நல்ல தேர்தல் பிரச்சாரம் செய்யுங்க. எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார், இந்த பூத் கிளை நிர்வாகிகளுக்கு நாம் ஆட்சிக்கு வந்தவுடனே அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குதுன்னு சொல்லுங்க. நேரடியான தொடர்பு பூத் பாகக்கிளையினுடைய நிர்வாகிகளுக்கும் அண்ணன் எடப்பாடியாருக்கும் நேரடியாக தொடர்பு இருக்கிறது. நாளை ஒரு காலத்திலே அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, அவர் குடும்பத்திற்கு உதவி, எந்த உதவியாக இருந்தாலும் ஆட்சி வந்தவுடனே அவர்களுக்கு நாம் செய்வோம் என்ற உறுதியையும் உங்களிடத்திலே சொல்ல சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த பூத் கிளையினுடைய நிர்வாகிகளுக்கு உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது, சிறப்பாக பணியாற்றுங்கள். உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற பூத்துகளிலே அத்தனை பூத்துகள், நெமிலி பேரூராட்சி இருக்கக்கூடிய 9 பூத்துகளிலும் 10 பூத்துகளிலும் நாம் அதிகமான வாக்குகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெற்றுத்தர வேண்டும், இரட்டை சின்னத்துக்கு பெற்றுத்தர வேண்டும். அதற்கு நீங்கள் ஓயாமல் பாடுபட வேண்டும் என்று கூறிக்கொண்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து தேர்தல் பணியாற்றணும். வட்ட இருக்கிறார், அவர் பார்த்துக்கார் இவர் பார்த்துக்கார் இல்லாமல் எல்லாம் கைத்தட்டா தான் ஓசை வரும், ஊர் கூடி தான் தேர் வழியும். ஆகவே எல்லோரும் சேர்ந்து களப்பணியாற்றி என்றைக்கும் நெமிலி பேரூராட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை அதை நிரூபிக்கிற வகையில் நீங்கள் பணியாற்ற வேண்டும், பணியாற்ற எந்த உதவியாக இருந்தாலும் ஆட்சி வந்தவுடனே அவர்களுக்கு நாம் செய்வோம் என்ற உறுதியையும் உங்களிடத்திலே சொல்ல சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த பூத் கிளையினுடைய நிர்வாகிகளுக்கு உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது, சிறப்பாக பணியாற்றுங்கள். உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற பூத்துகளிலே அத்தனை பூத்துகள், நெமிலி பேரூராட்சி இருக்கக்கூடிய 9 பூத்துகளிலும் 10 பூத்துகளிலும் நாம் அதிகமான வாக்குகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெற்றுத்தர வேண்டும், இரட்டை சின்னத்துக்கு பெற்றுத்தர வேண்டும். அதற்கு நீங்கள் ஓயாமல் பாடுபட வேண்டும் என்று கூறிக்கொண்டு எல்லோரும் ஒன்றா சேரணும், எல்லாம் ஒன்றா சேர்ந்து தேர்தல் பணியாற்றணும். வட்ட இருக்கிறார், அவர் பார்த்துக்கார் இவர் பார்த்துக்கார் இல்லாமல் எல்லாம் கைத்தட்டா தான் ஓசை வரும், ஊர் கூடி தான் தேர் வழியும். ஆகவே எல்லோரும் சேர்ந்து களப்பணியாற்றி என்றைக்கும் நெமிலி பேரூராட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை அதை நிரூபிக்கிற வகையில் நீங்கள் பணியாற்ற வேண்டும், பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சிறப்பான முறையிலே இன்றைக்கு.